ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Madurai BP குளம் பகுதியில் உள்ள திமுக கட்சி அலுவலகம் தொடர்பான வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நடைபெற்றது. இந்த பகுதியில் உள்ள பிபி குளம் கண்மாயை ஒட்டியுள்ள இந்த அலுவலகம் மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் 30 ஆண்டுகளாக செயல்பட்டு வந்ததாகவும், மாநகராட்சிக்கு முறையாக வரி செலுத்தப்பட்டாலும் இது ஆக்கிரமிப்பு என கருதப்பட்டு இடிக்க உத்தரவிடப்பட்டது. இதுகுறித்து முந்தைய விசாரணைகளில் மனுதாரர் தரப்பில் கட்சி அலுவலக கட்டிடத்தை தாங்களே இடிப்பதாக அறிவித்தனர். இதையடுத்து நீதிமன்றம் அலுவலகத்தை இடித்து அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டது. இது தொடர்பாக தற்போதைய விசாரணையில் அரசு தரப்பில் அந்த கட்டிடத்தில் எந்த செயல்பாடுகளும் இல்லை, கட்சி அலுவலகம் காலி செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தனர். இதற்கு நீதிபதிகள் நீதிமன்ற உத்தரவின்படி கட்சி அலுவலகத்தை இடித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும், காலி செய்ததாக கூறுவது போதுமானது அல்ல, உடனடியாக அலுவலகத்தை இடித்து அப்புறப்படுத்த வேண்டும் என உத்தரவிட்டனர். இதனால் பிபி குளம் கண்மாய் பகுதியில் உள்ள திமுக அலுவலகம் நீதிமன்ற உத்தரவின்படி விரைவில் இடிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.